ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள் ஒரு சூப்பரான ஹேர் டேங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் அவரி இலை கிடையாது, அதே மாதிரி மருதாணி இலையும் கிடையாதுங்க. ரெண்டுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை போட்ட செகண்டில் ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு செம்மையாக வந்து இது ரிசல்ட் கொடுக்கும். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வெள்ளை முடியே உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்காதுங்க. எந்த வயதினரும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இப்போ இந்த சீசனுக்கு, பனிக்கால சீசனுக்கு சளி பிடிக்காமல் தலையில் நீர் கோர்க்காமல் இருக்கிற மாதிரி தான் இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பயப்படாமல் இது எந்த வயதினர் கூட நம்ம இதை வந்து ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ், நல்லா ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் போட்டு சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அடர் கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கரைச்சி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா டோட்டல் முடியும் கருப்பாயிருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான். இந்த hair dye வந்து இன்றைக்கி நம்ம எப்படி செய்யறது அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான இன்றைக்கி ஒரு hair dye வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிடலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா இது ரொம்பவுமே நம்ம இயற்கையான பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதை எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம கருவேப்பிலை இலையில தாங்க செய்ய போகிறோம். நிறைய வீடியோஸ் வந்து கருவேப்பிலையில் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா உடனே இருக்கிற டோட்டல் எல்லா முடியும் வந்து சூப்பராக கருப்பாயிருங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலையை வச்சு சூப்பராக ஒரு hair dye. இது கூட சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து போகிறோம். ஆனால் இந்த ஹேர் டைக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த கருவேப்பிலை தான். கண்டிப்பாக கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி ஒரு 10-15 இலைக்கு பக்கம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி எதுக்காக நம்ம எல்லா ஹேர் டையிலும் சேர்த்துறோம் அப்படின்னா, இப்போ வந்து பனி சீசனுங்க, நல்லா ஒரு குளிர்ச்சியான டைமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவலி, சளி பிரச்சனை தொந்தரவுலாம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த hair dye வந்து பயன்படுத்துறதுக்கே நம்மளுக்கு பயப்படுவோம் இல்லையா, சளி தொல்லை அதிகமாக வந்துடும் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பூரவள்ளியை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சளி பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை, அந்த நீர் கோர்க்கிற பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுக்காகத்தான் மெயின் இன்க்ரீடியன்ஸை இதை சேர்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக மாற்றக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் இந்த கற்பூரவள்ளி. இப்போது இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெல்லிக்காய் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால நான் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கற்பூரவள்ளி இலைகளை மட்டும் நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கிறனால நம்ம அலசி தான் எடுக்கணும். அலசிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இலையில மட்டும் இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி வந்து தண்டோடு போடாதீங்க, நம்ம அரைக்கிறப்போ ரொம்ப கொத்து கொத்தாக இருக்கும். நீங்கள் இலைகள் மட்டும் போட்டிங்க அப்படின்னா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டுருவோம். நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது நம்ம எதுவுமே வடிகட்ட போகிறது கிடையாது. தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இலைக்கு பக்கம் கற்பூரவள்ளி இலை இருக்குது. இதை வந்து நம்ம என்னென்னா அலசிட்டு அப்படியே சின்ன சின்னதாக கிள்ளிக்கோங்க. அப்படியே அதை கொஞ்சம் கட் பண்ண மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் நம்மளுக்கு அரைப்பட்டுரும். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அரைக்கிறப்ப மிக்சி ஜார் வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்தீங்க, சின்ன ஜார் எடுத்திங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்படும். பெரிய ஜார்னால் உங்களுக்கு அந்த அளவுக்கு நிறைய போட்டால் தான் நல்லா அரைச்சி கொடுக்கும். இந்த சின்னதை எடுத்துட்டிங்கன்னா நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் நான் ஆல்ரெடி அலசிட்டேன். இருந்தாலும் நம்ம அந்த தண்ணியில் போட்டே எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பூச்சிக தொல்லையெல்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் அந்த இலைகளை மட்டும் நல்லா உருவி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. தலைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் உருவி போட்டுட்டு அலசி அப்படியே வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா நான் ஒரு கைப்பிடிக்கு மேலேயே எடுத்துட்டேங்க. ஏன்னா இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து நம்மளுக்கு கருவேப்பிலை தான். அதனால் வந்து நான் கருவேப்பிலை அதிகமாக தான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு 2 கைப்பிடி அளவு கூட நீங்கள் கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இதையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்ம ஒரு நெல்லிக்காயை ஒரு கழுவு கழுவிட்டு இதுக்கப்புறம் நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. உள்ளே வந்து அந்த விதைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் வந்து போட்டிங்கன்னா போதும், முடி வந்து நல்லா கருமை நிறத்தை கொடுக்குங்க நெல்லிக்காய் வந்து. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துறதுனால நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறேன். அது இல்லாமல் இன்னொரு ஒரு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கல, அதை மட்டும் நான் வந்து பவுடராக சேர்த்த போகிறேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டு அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் விதை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அரைக்கிறப்ப டிஸ்டர்ப் இருக்காதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அப்படியே அரைச்சிக்கலாம், எந்த டிக்கேஷனும் தேவை கிடையாது. கொஞ்சமாக விட்டுக்கோங்க, ரொம்ப விட்டாலும் நீங்கள் அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக விட்டுட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சாச்சு. அரைச்சதில் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து சில இதெல்லாம் அரைப்படாமல் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை நம்ம எடுத்துகிட்டு அந்த அரைப்படாத நெல்லிக்காயை மறுபடியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம தண்ணி வேறு அதிகமாக சேர்த்துட்டோம். ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலையில வந்து நம்மளுக்கு தண்ணி அதிகமாக தான் இருக்கும். அதனால் இதில் சேர்த்துட்டு நம்ம அந்த அரைப்படாமல் இருக்குது இல்லைங்களா, அதை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வடிக்க வேண்டியதில்லை. இந்த பாருங்கள், இந்த நெல்லிக்காய் வந்து அரைப்படாமல் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் மறுபடியும் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தண்ணி விட வேண்டாம். இப்போது அப்படியே ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா சூப்பராக ஃபைன் பேஸ்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மட்டும் நான் திரும்ப ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அலசி எல்லாத்தையும் நல்லா கலந்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா அரைப்படாதுங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டெப் எடுக்கிறோம். இப்போ நல்லா மிக்சி ஜாரில் நல்லா கழுவி இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நெல்லிக்காய், கருவேப்பிலை, அந்த கற்பூரவள்ளி மூணுமே வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு அந்த திப்பு திப்பாக இருந்ததெல்லாம் நல்லாவே நம்ம அரைப்பட்டுருச்சு. அதனால் இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரையாக அரைச்சிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் 2 தடவை அரைச்சிட்டேன் இல்லையா, நீங்கள் ட்ரையாக அரைச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது இதில் நம்ம ஒரு 2 பவுட்ரு வந்து நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோங்க. அது என்ன பவுட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி நம்மளுக்கு வந்து பூ கிடச்சிச்சின்னா ஒரு 10 பூ வரைக்கும் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் அரைச்சிருங்க. சப்போஸ் பூ கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பவுட்ரு நல்லா ஃபுல் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து செம்பருத்தி பவுடர்.
அதுக்கடுத்து இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா எப்பவுமே நம்ம முடியை வந்து கரு கருன்னு வச்சுக்கக்கூடிய தன்மைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பவுடரே நீங்கள் வந்து hair பேக் மாதிரி வந்து போட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பராக வந்து முடி கருமையாகும். அந்த ஒரு பவுடரை வச்சு தான் இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து மருதாணி வேண்டாம், இண்டிகோ பவுட்ரு அவுரி இலை வேண்டாம், எங்களுக்கு hair dye வேறு மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? அவங்களுக்கு இதில் மருதாணியும் இல்லை, இண்டிகோ பவுடரும் கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பிரிங்ராஜ் பவுட்ரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த பவுட்ரு வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கரு கருன்னு கருப்பாக தாங்க இருக்குது. பொடி உள்ளே கலந்துட்டிங்கன்னா பாருங்கள், 1 டீஸ்பூன் எடுத்தாச்சு. நீங்கள் முடி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ 2 ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பொடி வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ செம்பருத்தியும் கரிசலாங்கண்ணி மட்டும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கரிசலாங்கண்ணியும் செம்பருத்தியும் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை ரெண்டையும் இதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே வேலையாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளுக்கு கிடச்சிரும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போது நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு இல்லையா? நம்ம வந்து இந்த 2 பவுட்ரு ஆட் பண்ண செகண்டில் நல்லா வந்து ஒரு கருமை நிறமாக மாறிடுச்சுங்க. எந்த அளவுக்கு நல்லா க்ரீனாக இருந்துச்சு அந்த கருவேப்பிலை வந்து. நீங்கள் இதில் கருவேப்பிலை பொடி சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஒரிஜினல் வந்து பொடி கருவேப்பிலை பொடி சேர்க்கறதுக்கும் நீங்கள் ஒரிஜினல் வந்து இலையோ அரைச்சி சேர்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலையெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போது சூப்பராக hair dye வந்து கலக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய்க்கு வந்து நம்ம மாற்ற போகிறோம். இப்போது இந்த hair dye வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத எல்லாத்தையும் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம காப்பி பவுடர், இன்ஸ்டண்ட்டாக காப்பி பவுடர் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து சன்ரைஸ் சேர்த்துக்கிறேங்க, ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனு. இதில் வந்து நான் 2 ஸ்பூன் வந்து காப்பி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த hair டைக்கு தேவையான பொருள். இது எல்லாமே நம்மளுக்கு வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இதை அப்படியே நம்ம தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். அது எப்படின்னா கொஞ்சம் திக் பேஸ்ட் மாதிரி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வரையில உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன் நான் எந்த அளவில் நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு. ரொம்பவும் நீங்கள் ரொம்ப ட்ரை ஆகிற வரைக்கும் விடக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு பதத்துக்கு வந்ததே நம்ம இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்க வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வருதா? இதை அப்படியே கலந்து விடுங்க. இப்போ எல்லா பொடியும் வந்து நல்லா வந்து கலந்து வரட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அது ஒரு பேஸ்ட்டு கண்டிஷனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம hair dye வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு நிமிஷம் விட்டுறலாம். நம்ம நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து திக் பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் அந்த போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லாவே வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு மறுபடியுமே இந்த கூலிங் பிரச்சனை எதுவுமே வந்து வராது. நம்ம வேக வச்சதுனால சுத்தமாக வந்து அந்த தலைவலி பிரச்சனையில் எதுவுமே வராது நல்லாவே. ஏன்னா நிறைய பேர் நெல்லிக்காய் வந்து தலைவலிக்கும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எதுவும் கலக்க போகிறதும் கிடையாது. இதை நல்லா வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், சூப்பராக வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஊற்றணும் இல்லையா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டுச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் hair dye வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸி. இப்போ இதை வந்து அப்படியே வந்து ரவுண்டு பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு இந்த கடாயில் இருக்கிற அயன் வந்து நமக்கு கிடைக்கிறப்போ இதை ஓவர் நைட் நம்ம வச்சோம் அப்படின்னா செம்ம பிளாக் ஆயிருங்க. இதை நம்ம அப்படியே வந்து இந்த மாதிரி மூடி போட்டுருங்க. நல்லா டைட்டாக மூடி போட்டு இதை அப்படியே நம்ம ஓவர் நைட் வச்சிடலாம். மறுநாள் காலையில் இந்த hair dye வந்து எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓவர் நைட் வச்சு நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ எப்படி எந்த கலரில் மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். டை வந்து சூப்பராக கலர் மாறி இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். நம்ம நல்லா க்ரீன் சேடாக வந்து போட்டு வச்சோம். எந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பராக கலர் மாறி இருக்குது. நல்ல ஒரு அடர் பச்சையாக நம்ம சேர்த்து ஊற வச்சோம். பார்த்திங்கன்னா இதில் அவரியில் போடலை, நம்ம வந்து மருதாணியில் போடலை. இது கருப்பு எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரிஜினல் நெல்லிக்காய் வந்து போட்டிருந்தோம் இல்லையா, அதுவும் அடுத்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு. நேச்சுரலாகவே நம்மளுக்கு முடி எப்போவுமே கருப்பாக வச்சுக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி பவுட்ரு தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு hair dye வந்து ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் சும்மா லைட்டாக வச்சிங்கனாவே நல்ல ஒரு கருப்பு. அதே மாதிரி முடியில இதை நீங்கள் போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் முடி நல்லா சேஞ்ச் ஆகும், கருப்பாகும். தொடர்ந்து இதை யூஸ் பண்ணுங்கள், செம்மையாக வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையான hair dye வந்து இந்த ஒரு டைமிங்க்கு இந்த பனி சீசனுக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பராகவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், பவுலில் வந்து மாற்றியாச்சு. ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த கெட்டி இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ரொம்பவும் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா முகத்தில் வந்து வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி அளவில் எடுத்துகிட்டு நீங்கள் எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கரம்பிச்சு நார்மல் வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷாம்பு சீயக்காய் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப உங்கள் முடியில் ஒரு துளி கூட ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். சளி, தலை வந்து பாரமாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.